தடை செய்து மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அப்பி பிரபாகரன் பீப்பிள், அப்பி பிரபாகரன் பீப்பிள்.
தொல்பொருள் சின்னங்கள் எதிலேயுமே இடம்பெற்ற ஒன்று அல்ல. இவர்கள் வேண்டுமென்றே சிங்கள பௌத்த பேரினவாதிகள் இந்த காணிகளை, அப்பாவி மக்களுடைய காணிகளை அபகரித்து நெல்லியடி, மருதங்கேணி, தெல்லிப்பளை, இளவாலை, காங்கேசொந்துறை, இவ்வாறு வல்வெட்டித்துறை, இவ்வாறு பல இடங்களிலும் இருந்து போலீசாரை இன்றைக்கு இங்கு கொண்டு குவிச்சு வச்சு எங்களுடைய கடந்த வரலாறை நாங்கள் மீண்டும் கையில் தூக்க வேண்டும் என்று சொன்னால், அதுதான் சிங்கள பேரினவாதத்தின் முடிவு என்று சொன்னால், இந்த மக்களை நீங்கள் அதற்கு தயார்படுத்துகிறீர்கள் என்று சொன்னால் அதற்கான தண்டனையும் இந்த அரசை அனுபவிக்க வேண்டும்.
தையிட்டியிலே போலீசார் மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஜனநாயக போராட்டத்தை தையிட்டியிலே அனுரகுமாரவினுடைய அரசாங்கம் தடை செய்து மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தையிட்டியிலே மக்களுடைய ஜனநாயக போராட்டத்துக்குள் நுழைந்த போலீசார் போராட்டக்காரர்களை தாக்கி எங்களுடைய கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு அமைதியான போராட்டம் நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அனுரகுமாரவினுடைய JVP அரசாங்கம் சர்வதேசத்துக்கு தாங்கள் நல்லிணக்கத்துக்கான தூதுவர்கள் என்று பொய் சொல்லி இங்கே தையிட்டியிலே மக்களினுடைய ஜனநாயக போராட்டத்தை அடக்கிக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் தாக்கப்படுகிறார்கள்.
அப்பி பிரபாகரன் பீப்பிள், அப்பி பிரபாகரன் பீப்பிள்.
இப்படி வர மாட்டேன்னு நினைக்கல. நார்மலா தான் வருமானு பார்த்தா இப்படி.
தமிழீழ தாயக பிரதேசத்தினுடைய வடபிராந்தியம் காங்கேசந்துறை தொகுதியிலே தையிட்டி எனும் வளம் பொருந்திய ஒரு கிராமத்திலே சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய ஆதிக்கத்தின் உச்சமாக வடகிழக்கு தாயகத்தினுடைய இனப்பெரம்பலை மாற்றுகின்ற வகையிலே தமிழர்களுடைய காணிகளை அபகரித்து சட்டவிரோத விகாரை ஒன்று கட்டப்பட்டு 3 வருடங்களை கடந்து நிற்கிறது. எங்களுடைய போராட்டம் 30 மாதங்களை கடந்து இந்த மண்ணிலே இடம்பெற்று கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அவ்வப்போது ஆட்சிக்கு வருகிற அரசுகள் தங்களுடைய சிங்கள பௌத்த சித்தாந்தத்துக்கு அமைவாக வடகிழக்கு தமிழர் தாயக பரப்பினை இனப்பெரம்பலை மாற்றியமைக்கும் வகையிலும் அதனுடைய கட்டமைப்புகளை சிங்கள பௌத்த ஆதிக்க மரபுக்கு அமைய அதனுடைய சின்னங்களை நிறுவுவதுமாக தொடர் ஆக்கிரமிப்பு 77 வருடங்களுக்கு மேலாக இடம்பெற்று வருகிறது. தமிழர் தாயக பகுதியிலே ஒரு இனப்படுகொலை மக்களை அழிப்பதாக ஒரு இனப்படுகொலை நடந்தேறி 77 வருடங்களாக இன அழிப்பு நடவடிக்கையாக இந்த கட்டமைப்பு சார் இனப்படுகொலை ஒன்று இடம்பெற்று வருகிறது என்கின்ற எங்களுடைய குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கின்ற வகையிலே இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்ற இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய தேவநம்பிய திசவினுடைய காலப்பகுதியாக சொல்லப்படுகிற ஒரு போலியாக புனையப்பட்ட மகாவம்ச வரலாற்றை கொண்ட புனையப்பட்ட அந்த வரலாற்றை கொண்டவர்கள் இங்கே நிறுவியிருக்கிறார்கள். இது தொல்பொருள் சின்னங்கள் எதிலேயுமே இடம்பெற்ற ஒன்று அல்ல. இவர்கள் வேண்டுமென்றே சிங்கள பௌத்த பேரினவாதிகள் இந்த காணிகளை, அப்பாவி மக்களுடைய காணிகளை அபகரித்து இதனை கட்டியிருக்கிறார்கள். இன்றைய தினம் நாங்கள் கடந்த காலங்களைப் போல இந்த வீதியோரமாக எங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக இந்த மண்ணின் மைந்தர்களாக இந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் இந்த தேசத்துக்கும் வரி செலுத்துபவர்களாக இந்த கொட்டகை அமைத்து நாங்கள் பிட்டியாவினுடைய மீட்டியாகுடையில் இருந்து மாற்றலாகி வந்திருக்கிற போலீஸ் பொறுப்பு அதிகாரி ஒருவர் கடந்த போலீஸ் அதிகாரியை விட தான் மிக கொடூரமானவன் என்பதனை இந்த மண்ணிலே மக்களுக்கு நிரூபித்து சென்றிருக்கிறார். குறிப்பாக பலாலி மக்களை மிக மோசமாக ஒரு பயங்கரவாதி போல மக்கள் மீது வன்முறையை பிரயோகித்து அந்த கட்டமைப்புகளை எல்லாம் பிடுங்கி சென்றிருக்கிறார். இந்த உதயகுமார வார்த்தைகளை பாவித்திருக்கிறார் தமிழ் மக்கள் மீது. தமிழ் மக்களை மிக மனம் புண்படுத்துகிற வகையிலே அவர்களுடைய அந்த இனத்தை மாசுபடுத்தும் வகையிலே அவர் அந்த காவியுடையை தரித்து கொண்டு போலீசார் சீருடையிலே இருந்து அவர் அந்த காட்டுமிராண்டித்தனத்தை காட்டியிருக்கிறார். இங்கே பெண்கள் பலர் வந்திருந்தார்கள். பெண்களை கையாள்வதற்கு ஒரு பெண் போலீசார் உத்தியோகத்தர் அங்கே இல்லாத சந்தர்ப்பத்திலே இந்த போலீஸ் நிலையங்கள், அதாவது யாழ் மாவட்டத்திலே இந்த வலிகாமம் பகுதியில் இருக்கிற 10க்கும் மேற்பட்ட அச்சுவேலி, நெல்லியடி, மருதங்கேணி, தெல்லிப்பளை, இளவாலை, காங்கேசொந்துறை, இவ்வாறு வல்வெட்டித்துறை, இவ்வாறு பல இடங்களிலும் இருந்து போலீசாரை இன்றைக்கு இங்கே கொண்டு குவிச்சு வச்சு இந்த அராஜக நடவடிக்கையை செய்து எங்களை மிக மோசமாக தாக்கிவிட்டு இந்த OIC நாங்கள் அறிகிறோம் இப்பொழுது சட்டத்திலே பி அறிக்கையை போட்டு போலியாக இந்த மக்களை மிரட்டுவதற்காக ஆஸ்பத்திரிக்கு சென்றிருப்பதாக தகவல்கள் வந்திருக்கிறது. எந்த அடிப்படையில் அவர் போனார் என்று தெரியாது. வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த மிக கொடூரமாக இந்த OIC என்கின்ற உதயகுமார பல்லை நெருமிக்கொண்டு சட்டத்தை கையில் எடுத்து இந்த காட்டுமிராண்டி தனத்தை இங்கே நடத்தியிருக்கிறார்கள். இங்கே மக்கள் எவருமே ஆயுதங்களை கொண்டு வந்திருக்கவில்லை, கைக்குண்டுகளை கொண்டு வந்திருக்கவில்லை. மிகவும் அமைதியாக ஜனநாயக வழியிலே நாங்கள் போராடி கொண்டிருக்கிற இந்த போராட்டத்தை வன்முறை கொண்டு அரைக்க முற்பட்ட உதயகுமார உள்ளிட்ட இந்த போலீசாருக்கு நாங்கள் மிக தெளிவான செய்தியை சொல்லியிருக்கிறோம். நாங்கள் சமாதானத்தை விரும்புபவர்கள், நாங்கள் சிங்கள பௌத்தத்தை நேசிப்பவர்கள், சிங்கள சகோதரர்களை நேசிப்பவர்கள். இந்த விகாரையிலே சிங்கள மக்கள் வந்து போவதற்கு நாங்கள் எந்த தடையையும் வைக்கவில்லை. மாறாக அந்த மக்களுக்கு நாங்கள் இந்த மண்ணிலே நடக்கிற அநியாயங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த அநியாயங்களை நாங்கள் சொல்லவிடாத வகையிலே இந்த பாதையிலே வந்த ஆக்களை இப்ப மாற்றி உள்ளாலே ஒரு பாதையை வெட்டி எடுத்து மக்கள் பாவனை இல்லாத, நான் உள்ளூராட்சிக்கு இந்த மண்ணிலே இருந்து நான் வரி கட்டி கொண்டிருக்கிறேன், அந்த பாதை ஒன்றை புதுசாக துறந்து அந்த பாதைகளால் கொண்டு போயிட்டு சொல்லுகிறார் ஓஐசி, நாங்கள் உங்களுக்கு போராடுறதுக்கு ஒரு இடம் தந்திருக்கிறோம், நீங்கள் அங்கே தான் போராட வேணும், எல்லா இடம் இருந்து போராட முடியாது என்று சொல்லி என்னுடைய மண்ணிலே நான் பிறந்து வளர்ந்து என்னுடைய மண்ணை ஆக்கிரமித்து நிற்கிற இந்த சிங்கள பௌத்த மேலாதிக்கத்துக்கு எதிராக 77 வருடங்களுக்கு மேலாக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அந்த போராட்டத்தை மாசு கற்பிக்கின்ற வகையிலே இந்த மக்கள் வருகிறார்கள் என்று சொல்கிறார்கள், மக்களை நாங்கள் தடுக்கிறோம் என்று சொல்கிறார்கள். நாங்கள் மிக தெளிவாக சொல்லுகிறோம், நாங்கள் இந்த போராட்டத்தினுடைய வரலாறை வந்து சிங்கள பௌத்த மக்களுக்கு நாங்கள் பல தடவை இந்த விடயங்களை நாங்கள் அவர்களுக்கு சொன்னதுக்கு பிறகு அவர்கள் மீண்டு வருவதில்லை. ஆனால் இவர்கள் நாங்கள் நைனாதீவு நாகதீவுக்கு போறவர்களை தடுக்கிறதில்லை, ஆரியகுளத்தில் இருக்கிற விகாரியை தடுக்கிறதில்லை, ஜம்புகோடப்பட்டணம் என்று வரலாற்றை திரிவுபடுத்தி நீங்கள் ஒரு விகாரையை கட்டி அங்கே சென்று வருகிறீர்கள், நாங்கள் அங்கே அந்த போராட்டங்களை செய்ததில்லை. உங்களுக்கு திருகோணமலையில் ஒரு அடாத்தாக ஒரு பௌத்தர் சிலையை சித்தை கொண்டே வச்சு அது சட்டவிரோதம் என்று தூக்கி எடுத்து கொண்டு வந்து வெளியில வச்சுட்டு சமாதான குலைவு மக்கள் கிளந்தெடுக்கிறார்கள் என்று சொல்லி திரும்ப அந்த சிலையை அங்கே கொண்டே வைக்கிறீர்கள் என்று சொன்னால் போலீசார் இங்கே எதற்கு? அந்த மக்கள் சட்டத்துக்கு மாறாக கிளந்தெடுக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். உங்களுக்கு தெரியும், அந்த திருகோணமலை சம்பவத்தில் ஒரு பிக்கு கன்னத்தில் அறைகிறார் போலீசாரை. அந்த வீடியோக்கள் இன்றைக்கு வந்திருக்குது. ஆனால் சிங்கள பௌத்த மேலாதிக்கம் ஒரு யூனிஃபார்மில் இருக்கிற காக்கு உடுப்புக்கு கை வைக்க முடியும் என்று சொன்னால் இதை போதிப்பது என்ன இந்த மக்களுக்கு? ஆகவே மிக ஆழமாக நாங்கள் சொல்லுகிறோம், இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு நாங்கள் என்றைக்கும் அடிமையாக போவதில்லை. எங்களுடைய கடந்த வரலாறை நாங்கள் மீண்டும் கையில் தூக்க வேண்டும் என்று சொன்னால் அதுதான் சிங்கள பேரினவாதத்தின் முடிவு என்று சொன்னால், இந்த மக்களை நீங்கள் அதற்கு தயார்படுத்துகிறீர்கள் என்று சொன்னால் அதற்கான தண்டனையும் இந்த அரசை அனுபவிக்க வேண்டும். வெறுமனே இந்த அனுரகுமார திசாநாயக்க தலைமையினால் இந்த அரசு, நாங்கள் ஒரு இடதுசாரி அரசு, நாங்கள் மக்களை அரவணைத்து செல்கிறோம் என்று சொல்லி சுனில் ஹினிதும என்கின்ற பௌத்த சாசனத்தினுடைய அமைச்சர் சொல்லுகிறார், இந்த கட்டிடம் திஸ்ஸ விகாரை தங்களுடைய அந்த மத நிறுவனத்திலே பதியப்பட்டில்லை என்கிறார், இந்த காணிகள் முறையாக சுவீகரிக்கப்பட இல்லை என்கிறார், காணிக்கான ஆவணங்கள் அவர்களிடம் இல்லை என்கிறார். நாங்கள் கேட்கிறோம், இந்த ஜின்தொட்ட நந்தாராம சுவாமின் மான்சே எப்படி இந்த இடத்திலே அவர் இருக்க முடியும்? இதற்கு ஒரு ஆவணம் இல்லை என்று சொன்னால் இதை உறுதியை கொண்டிருக்கிறவர் அங்கே அப்பா இருக்கிறார், பத்மநாதன் அவர்கள் இருக்கிறார், மகனங்களுடைய தையிட்டி பிரதேச சபையினுடைய தையிட்டி பிரதேசத்திலே எங்களுடைய வட்டார உறுப்பினர். ஆகவே நாங்கள் கேட்கிறோம், நாங்கள் உறுதிகளோடு ரோட்டில் நிற்கிற பொழுது உறுதியில்லாத சிங்கள பௌத்த பேரினவாதம் என்கின்ற ஒற்றை முகத்தோடு அந்த இடத்துல அந்த விகாரி அவர்களுக்கு நிறுவ முடியும் என்று சொன்னால் நாங்கள் மிக அழுத்தம் திருத்தமாக ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறோம். நாங்கள் இந்த சட்டத்தை மீறி நீங்கள் உங்களோட சட்டத்தில் ஒரே சட்டத்தை ஸ்ரீலங்கா அரசாங்கம் தென்பகுதியில் சிங்கள மக்களை போஷிக்கின்ற பாதுகாக்கின்ற சட்டமாகவும் தமிழ் மக்களுக்கு எதிராக அதனை அனைத்து ஜனநாயக ஒடுக்குமுறைக்குமாக அதை பாவிக்கிற இந்த சட்டத்தை நாங்கள் ஏற்க தயாராக இல்லை. எங்களை பொறுத்தவரையிலே எங்களுக்கான சட்டங்களை ஆக்குகிற அதிகார சபையை நாங்கள் வேண்டி நிற்கிறோம். ஆகவே தான் நாங்கள் சொல்கிறோம், இந்த சுயாட்சி சம்பந்தமாகவும் இந்த போலீஸ் அதிகாரங்கள் காணி அதிகாரங்கள் மாற்றப்பட்டு கொண்டு போகிற இந்த அரசியலுக்கு நாங்கள் கடந்து இந்த அரசியலை செய்ய வேண்டும். நாங்கள் சர்வதேசத்துக்கு நாங்கள் முறையிடுகிறோம். ஏனென்று சொன்னால் இந்த போலீஸ் இன்றைக்கு நடந்த அராஜகம் பற்றி எங்களுக்கு பலாலி போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் போடலாம். உங்களுக்கு தெரியும், மீடியா என்கின்ற ஒரே ஒரு ஆயுதம் தான் எங்களுக்கு இந்த ஜனநாயகத்தினுடைய ஐந்தாவது தூணாக இருக்கிற இந்த ஊடகம் ஒன்று மட்டுமே தான். இன்றைக்கு நீங்கள் 5 பேரும் தான் எங்களுடைய உயிருக்கும் பாதுகாப்பு. ஆகவே இந்த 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 ஆயுதத்தை மட்டும் கொண்டே தான் நாங்கள் இப்போ போராடுகிறோம். ஜனநாயகத்தினுடைய ஐந்தாவது தூணாக சொல்லப்படுகிற இந்த ஊடகத்தினூடாகத்தான் எங்களுடைய செய்திகளை கொண்டு சேர்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த இடத்துல நடந்த அராஜகத்தை போலீஸ் ஓஐசி உங்களுக்கு தெரியும், அவர் வாயை பல்ல நெருமுறார் என்று சொல்லுவாங்க, தத்மிட்டி காணாம இப்படி பல்ல நெருமிக் கொண்டிருந்த எங்களை மிரட்டி அந்த அந்த வீடியோவை நாங்கள் பார்ப்போம். இதில் நீங்கள் எங்களுடைய இந்த சமூக வலைத்தளங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஓஐசி என்கின்ற அந்த பொறுப்பான பதவியில் வகிக்கிற ஒருவர் இவ்வாறானவராக இருக்கும் பொழுது இந்த பலாலி மக்களுக்கான பாதுகாப்பை யார் வழங்குவது? இதுதான் நாங்கள் அனுரகுமார்ட்ட கேட்கிறோம். இன்றைக்கு இதில் போராடுவதற்கு இந்த மக்கள் பயந்து ஒடுங்கி போயிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த ஆக்கிரமிப்பையும் இந்த அராஜகத்தையும் பார்த்தோன்னு சொன்னால் இந்த மக்கள் போராடுவதற்கு தயங்குவார்கள். ஆகவே தான் இந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக நாங்கள் கிளர்ந்தெழ வேண்டும். இந்த இடத்திலே ஊடகங்கள் மூலமாக நீங்கள் எங்களுக்கு தாருகிற ஒத்துழைப்பை நாங்கள் எங்களுடைய சிறந்தாழ்ந்த நன்றிகளை சொல்லிக் கொள்கிறோம்.